அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். PG TRB 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல் எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து படிங்க. இப்போ நிறைய பேர் கமெண்டில் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு தான் கேட்குறீங்க. நம்மளுக்கு டிஆர்பி ஆனுவல் பிளானர் அடிப்படையில் மே 2024 தேர்விற்கான அறிவிப்பும் ஆகஸ்ட் 2024 தேர்வும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அதில் வந்து முன்பின் மாற்றம் இருக்கலாம், கண்டிப்பாக வந்து சேஞ்ச் இருக்கலாம். இருந்தாலும் இந்த வருட இறுதிக்குள்ளார தேர்வு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமான அளவு இருக்குது. அதனால் தொடர்ந்து படிங்க. ஏன்னா முன்பு இருந்த அளவுக்கு வந்து காலியிடங்கள் இருக்குமா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதாவது சென்ற வருடம் அதற்கு முந்தைய வருடம் இருந்த அளவுக்கு இந்த வருடத்தில் வந்து காலியிடங்கள் நிரப்புவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், இருக்க இருக்க வந்து நமக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. காலியிடங்கள் வந்து குறைந்து கொண்டே தான் போகும் இனிமேல். அதனால் இதுதான் நமக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த வருஷம் பிஜி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கவங்க, ஏற்கனவே பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் முடித்தவங்களாம் இப்போ பிஜி ஃபைனல் இயர் இருந்தாலும் கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் நமக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொஞ்சம் தாமதமாக இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டிஎன் செட் எக்ஸாம் வந்து முதல்ல மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமக்கு வந்து செட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பேப்பர் 1 பேப்பர் 2. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக காமனாக எல்லாருக்குமே உள்ளதான் பேப்பர் 1. பேப்பர் 2 வந்து அவங்க மேஜர் சார்ந்து வரும். இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் இந்த செட்டை அப்ளை பண்ணுறவங்களுமே நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் ஃபர்தர் ப்ராசஸ் வந்து அதில் நம்ம கலந்துக்க முடியும். அதனால் இந்த PG TRB யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாருமே விருப்பம் இருக்கிறவங்க டிஎன் செட்டுக்கும் விண்ணப்பம் செய்யுங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து கடைசி தேதி 30/4/2024 மாலை வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம். ஈஸியாக முடிச்சிடலாம். நமக்கு ஒன்றும் பெரிதாக நீங்களே ஃபோன்லேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க டிஎன் செட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதால இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். அதே போன்று இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் இதில் நம்ம கிளியர் பண்ணிடலாம், நிச்சயமாக முடியும். ஒரு மாத இடைவெளியே போதும் நமக்கு. இப்போ நமக்கு இன்னையோட அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து டிஎன் செட்டுக்கு முடியுது. நம்மளுக்கு கரெக்ஷன் விண்டோ பார்த்தீங்கன்னா 3/4 கொடுத்துருக்காங்க. 3/5/2024, 4/5/2000 இந்த 2 நாளில் வந்து கரெக்ஷன் ஏதாவது செஞ்சிடணும்னா செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி டேட் வந்து 2/5/2024. தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் 3 ஜூன்லேருந்து 25 ஜூன் வரைக்கும் இந்த இடைப்பட்ட தேதியில் ஏதோ ஒரு டேட்டு வந்து நமக்கு வரும். மார்னிங் ஷிஃப்டாக இருக்கலாம், இல்லை ஈவினிங் ஷிஃப்டாக இருக்கலாம். அவங்க தெளிவாக நமக்கு வந்து எல்லாம் குறிப்பிட்டு கொடுத்துருவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அதே போல் இன்னும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இப்போ நிறைய பேர் வந்து டிஎன் செட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கோச்சிங் கிளாஸ் போகணுமா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த இடைவெளி நிறைய பேர் யோசிப்பாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் என்னுடைய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிறத வச்சு படித்தாலே போதும். இப்போ பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ நாங்களாம் அந்த டைமில் வரக்கூடிய டைமில் ஈஸியாக கிளியர் பண்ணோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்கல. பிஜிக்கு படித்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செட்டு குவாலிஃபை ஆனாங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்காமல் பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸை மட்டும்தான் படித்தாங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்காமல் கூட நிறைய பேர் வந்து செட்டு வந்து அப்போ கிளியர் பண்ணாங்க. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக, ஏன்னா இதுக்கு ஒரு இடைவெளியை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். எதுவும் தேர்வு இல்லைன்னா நம்ம அலட்சியமாக இருப்போம். இப்போ இதுவே நம்ம கொஞ்சம் முனைப்போடு படித்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்து பெருமளவில் உதவியாக இருக்கும். சரிங்களா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பிஜிடிஆர்பிக்கு வந்து கண்டிப்பாக மாடிஃபை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் பொதுவாக எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. 20லிருந்து 25% வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்து நமக்கு ஏற்கனவே கிடச்சிருந்தது. கெசட்டியில் பார்த்தோம்னா அவங்க வந்து மே மாத இறுதிக்குள்ளார தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்டியில் வந்து இந்த சிலபஸ் வந்து கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அது எல்லாம் ஒன்றும் பெரிதான அளவில் சேஞ்ச் இருக்காது. நம்ம ஏற்கனவே படித்தது தான் அப்படி வரப்போகுது. நம்ம பிஜியில் என்னென்ன பாடங்கள்லாம் படித்தோமோ அதுதான் வரப்போகுது. ஒன்றும் புதிதாகலாம் எதுவுமே வராது. அதனால் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க விருப்பம் இருந்ததுன்னா செட் எக்ஸாம் அப்ளை பண்ணி அதுக்கும் படிங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமும் படிங்க. ஏதோ நமக்கு வந்து கண்டினியூவாக படிச்சுட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து சப்ஜெக்ட் டெப்த் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு மேலும் படிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த வருட இறுதிக்குள்ளார நம்ம வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் இருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து சரியான முறையில் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய கல்வித் தகுதிக்கு என்னென்ன தேர்வுகள் எழுத முடியுமோ முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். அனைவருக்கும் நன்றி.